அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் உங்கள் MMI Tailor. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நீங்கள் கேட்ட சில டவுட்கான எக்ஸ்பிளைன் வந்து பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நான் ஈவினிங் வந்து ஒரு 2 ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்கணும். நான் வேலையை ஆரம்பித்ததே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 மணிக்கு மேலே தான் ஆரம்பித்தேன். அதை நான் முடித்து கொடுத்தேனா இல்லையா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். அதை முடிக்கிறதுக்குள்ளே நான் என்னவெல்லாம் ஸ்ட்ரகிள் ஃபேஸ் பண்ணேன் அப்படிங்கிறதும் இந்த வீடியோவில் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஓகேவா? ஸோ இப்போ நான் வேலையை ஆரம்பிக்கும் போது பார்த்திங்கன்னா மணி 2 மணி. இன்றைக்கி காலையில் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் பெருசாக சமைக்கலை எதுவும். மொதல் நாள் பழசு இருந்ததுங்கிறதுனால காலையில் எல்லாருமே அதையுமே சாப்பிட்டுட்டோம். ஸோ மதியானம் சமைக்கிற வேலை வேறு இருந்தது. அதனால சரி வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு வீட்டில் உள்ள வேலைகள்லாம் முடிச்சுட்டு மதியானம் சாப்பாடும் செஞ்சுட்டு நம்ம வேலையை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சாதம் வெறும் தக்காளி சாதம் தான், ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தக்காளி சாதம் மட்டும் குக்கரில் தாளித்து விட்டுட்டு தான் நான் இங்கே வேலை ஆரம்பிக்கிறதுக்கு வந்து வந்தேன். வந்து பார்த்திங்கன்னா மிஷினு டேபிள் எல்லாமே போட்டது போட்ட மணி அப்படியே இருந்தது. மொதல் நாள் வேலை முடிக்கும்போது மணி 12 மணிக்கிட்ட ஆயிடுச்சு. அதனால் மறுநாள் காலையில் ஒரு ப்ளவுஸ் கொரியர் அனுப்ப வேண்டியது இருந்தது. அதனால் முதல் நாளே நைட்டே அதை முடித்து எல்லாமே ஃபினிஷ் பண்ணி பேக் பண்ணி வச்சுட்டு மறுநாள் அது இல்லாமல் ஒரு ஆல்ட்ரேஷன் ஒர்க் வேறு இருந்தது. அதையும் முடித்து வச்சுட்டு நைட்டு படுக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு 12 1 மணிக்கிட்ட ஆயிடுச்சு. அதனால் மார்னிங்கும் கொஞ்சம் லேட்டாக தான் எந்திரிக்க முடிஞ்சிச்சு. அதனால் காலையில் வெள்ளனே எந்திரிச்சும் வேலை செய்ய முடியல. அடுத்து காலையில் வந்து பார்த்திங்கன்னா திரும்பியும் காலையில் அப்படியே ரொட்டீனாக பார்த்திங்கன்னா பையனை தூங்க வச்சுட்டு தான் திரும்பி அடுத்த நாள் வேலையை ஆரம்பிக்க முடியும். அவனும் தூங்குறதுக்கு கிட்டத்தட்ட 1:30 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. ஸோ அவனை தூங்க வச்சுட்டு தான் நான் வந்து வீடெல்லாம் கூட்டி விட்டுட்டு நானும் குளிச்சுட்டு சாப்பாடும் தாளித்து விட்டுட்டு நான் வந்து வேலையை ஆரம்பித்தேன். இப்போ டேபிள் மிஷின் எல்லாமே எடுத்து நீட்டாக எது எது எங்கெங்கே வைக்கணுமோ எல்லாமே வச்சுட்டு நான் கட்டிங்காக எடுத்தேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா 3 ப்ளவுஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. 2 சாரீ ப்ளவுஸு, ஒன்று வந்து ஒரு காட்டன் ப்ளவுஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. இது வந்து முதல் நாள் ஒரு மதியானத்துக்கு போல் தான் வந்து கொடுத்துருந்தாங்க. எனக்கு முதல் நாளும் ஸ்டிச்சிங் பண்ணிகிட்டு இருந்தேன். அதை முடிச்சுட்டு தான் நான் இதை எடுக்கணும் அப்படிங்கிறதுனால இதை வந்து முதல் நாள் நைட்டே கட்டிங் போட்டு வச்சிடலாம்னு நினச்சேன். பட் என்னால் முடியல. அதுவே 1 மணி ஆகிடுச்சு. சரி இதையும் கட்டிங் போட்டு வச்சோன்னா இன்னும் டைம் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு டயர்டாக இருந்தது, படுத்துட்டேன். ஸோ இப்போ வந்து வேலையை ஆரம்பிச்சிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சாச்சு. எப்பயுமே நம்ம ஒரு டே ஸ்டார்ட் பண்ணுறோம், அன்றைக்கி வந்து நம்ம வேலையை ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்னா நம்ம வீட்லேயே நம்ம ஸ்டிச் பண்ணுறோனாலும் வீட்டில் வேறு எந்த வேலையும் நம்ம டிஸ்டர்ப் பண்ணாமல் மற்ற வேலைகளை முடித்து வச்சுட்டு நம்ம உட்காந்தோன்னா மைண்ட் ஃப்ரீயாக இருக்கும். இல்லைன்னா நம்ம வீட்டு வேலைகளை பாதி பாதியோட விட்டுட்டு நம்ம இங்கே கட்டிங்கு ஸ்டிச்சிங்ட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னோன்னா நமக்கு இந்த வேலையும் சரியாக ஓடாது, வீட்டில் உள்ள வேலையும் நம்மளால் சரியாக செய்ய முடியாது. அப்படிங்கிறதுனால இப்போ இதை நம்ம முடித்து கொடுத்தே ஆகணும். இதுக்கு நம்ம உட்கார்றோம் அப்படின்னா இடையில வேறு எதுக்காகவும் நம்ம எந்திரிக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால வீட்டில் எல்லா வேலைகளையும் முடிச்சுட்டு எனக்கு மதியானம் பசி வேறு, காலையிலையும் பழைய சாதம் தான் இருந்தது, அதுவும் லைட்டாக தான் சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மதியானம் தக்காளி சாப்பாடு சிம்பிளாக தாளித்து விட்ருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தாளித்து விட்டுட்டு தான் நான் வந்து வேலையை ஆரம்பித்தேன். ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் அர்ஜென்ட் ஒர்க் இருக்கும்போது நம்ம ஹெல்த்தை வந்து சரியாக பார்த்துக்க முடியாது. மற்ற நேரங்களில் நார்மலாகவே எங்கள் வீட்டில் கொஞ்சம் சிம்பிளான சமையல் தான் இருக்கும். ரொம்ப அதிகமாகலாம் நாங்கள் செய்ய மாட்டோம். குழம்புனா குழம்பு, ரசம்னா ரசம், அந்த மாதிரி தான் இருக்கும். வகை வகையாக செய்கிறதெல்லாம் எப்பயுமே கிடையாது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது சரி நம்ம இதெல்லாம் எடுத்து வச்சு நீட் பண்ணுவோம், விசில் வந்தோடனே சாப்பிட்டுட்டு வேலையை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வேலையை ஆரம்பிக்கிறதுக்கு எடுத்தேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்க 2 சாரீ கொடுத்துருந்தாங்க. ஃபால்ஸ் இருக்கும், லைனிங் இருக்குது, எல்லாமே இருக்குது, பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் பார்த்தா லைனிங் மட்டும்தான் இருந்தது, ஃபால்ஸ் அதில் வந்து இல்லை. ஸோ இப்போ நீங்கள் பார்த்துருக்க இந்த ப்ளவுஸ் வந்து ப்ளைனாக ஸ்டிச் பண்ணக்கூடியது. அதுக்கு அளவு ப்ளவுஸ் வந்து அவங்க கொடுத்துருந்தாங்க. ஸோ அளவு ப்ளவுஸில் அவங்க இடுப்பு மட்டும் ஒரு 1 இன்ச் வந்து இறக்கம் வைக்க சொல்லி கேட்டிருந்தாங்க. அதனால் இப்போ இடுப்பு மட்டும் நம்ம இறக்கம் வச்சு ஸ்டிச் பண்ணணும். அது மாதிரி சாரியில் ப்ளவுஸ் எப்படி இருக்குது, ஃபால்ஸ் ஏதாவது வாங்கி கொடுத்துருக்காங்களான்னு பார்த்தேன். பட் ஃபால்ஸ் எதுவுமே இல்லை. அதுக்கப்புறம் நான் ப்ளவுஸ் எல்லாம் கட் பண்ணி முடிச்சுட்டு நான் அவங்களுக்கு கால் பண்ணி கேட்கும்போது ஆமாம் ஃபால்ஸ் எல்லாம் இல்லை, வெறும் ஓரம் மட்டும் அடித்தா போதும் அப்படின்னு சொன்னாங்க. ஓகே அப்படின்னு சொல்லிட்டேன். நானும் இந்த பை அந்த பை எல்லாம் தேடி பார்த்தா ஃபால்ஸ் எதுவும் இல்லை. ஏன்னா நான் வாங்கும்போது அதை கவனித்து வாங்கலை. நான் வெளியில் பையனுக்கு சாப்பாடு ஊட்டிட்டு இருக்கும்போது வந்து கொடுத்தாங்க. நான் அப்படியே வாங்கி வச்சுட்டேன் அவங்க சொன்னதை மட்டும் கேட்டுட்டு. சில நேரம் நம்ம ஃப்ரீயாக இருந்தோம் அப்படின்னு சொன்னோன்னா கண்டிப்பாக அவங்க என்னென்ன கொடுக்குறாங்க என்னென்ன சொல்கிறாங்கங்கிறதெல்லாம் குறித்து வச்சுக்கணும். பட் என்னால் அப்போதைக்கு அதை செய்ய முடியல. அதுக்கப்புறம் நான் அவங்கள்ட்ட கால் பண்ணி கேட்டுட்டு தான் ஓகே ஃபால்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் ப்ளவுஸ் மட்டும் கட்டிங் போட ஆரம்பிச்சிட்டேன். இப்போ சாரீலேருந்து ஃபஸ்ட்டு ப்ளவுஸை கட் பண்ணி எடுத்துகிட்டு சாரீ எல்லாமே ஓரம் அடித்து எடுத்து வச்சுட்டு தான் நான் வந்து ப்ளவுஸ் கட் பண்ணவே போனேன். அது வரைக்கும் இல்லைன்னா சாரீ அப்படியே கிடக்கும் இல்லையா அப்படிங்கிறதுனால. அதனால் ப்ளவுஸ் எல்லாம் தனியாக கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு சாரியும் ஓரம் மடித்து தைச்சி மடித்து வச்சுட்டு ப்ளவுஸ் கட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். ப்ளவுஸ் கட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் சுருக்கமாக இருந்தது லைனிங் எல்லாமே. அதனால சரி ஒரு தடவை அயன் பண்ணிவிட்டு கட் பண்ணால் நீட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அயன் பண்ணிகிட்டு இருக்கும்போதே வந்து கரண்ட்டு கட் ஆகிடுச்சு. கரெக்டாக அயன் பண்ணி முடிக்கும்போது கரண்ட்டு கட் ஆகிடுச்சு. சரி என்னடா பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சேன். சரி பரவாயில்ல, அது வரும்போது வரட்டும், நம்ம கட்டிங்கை முடிச்சு வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக கட்டிங் போட்டு முடித்தேன். கரண்ட்டு கட் ஆனோடனே அங்கே தம்பியும் எழுந்திரிச்சிட்டான். ஏதோ கட் பண்ணுற வரைக்குமாவது தூங்கினான் அப்படின்னு சொல்லிட்டு நானும் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் அவனுக்கு எழுந்திரிச்சு அவனுக்கு சாப்பாடெல்லாம் கொடுத்து முடிக்கும்போது அவனும் எந்திரிச்சிட்டா. அப்புறம் அவனை வச்சுட்டே தான் ஸ்டிச் பண்ணணுங்கிறப்போ ஒரு மூடு வந்தால் நம்ம ஸ்டிச் பண்ணும்போது அவன் தனியாக விளையாண்டுக்கிறான். இல்லை அப்படின்னா வந்து மிஷின் மேலே ஏற சொல்கிறது, தூக்க சொல்கிறது, இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணுவான். நானும் என்ன பண்ணுறது, எப்படியாவது இன்றைக்கி ஈவினிங்குள்ளே இந்த ப்ளவுஸை முடிச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் அப்படியே ஸ்டிச் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
ஆனால் முடிச்சு கொடுத்துட்டேன். ஸோ எப்படி முடித்தேன் அப்படிங்கிறத சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சில டவுட்ஸ் எல்லாம் கேட்டிருந்தீங்கன்னு சொன்னேன் இல்லையா, அதுக்கு வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். என்னென்ன டவுட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிஷின் வீட்டில் யூஸ் பண்ணுறோன்னா இபியில் சொல்லணுமா, 3 பீஸ் லைன் வாங்கணுமா, ஸ்டெபிளைசர் வந்து யூஸ் பண்ணணுமா பவர் மிஷினுக்கு கண்டிப்பாக, அந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணுற ட்ரைபேடை வந்து எவ்வளோக்கு வாங்குனீங்க, எங்கே வாங்குனீங்க, அதோட லிங்க்கு கொடுங்க, இந்த மாதிரியெல்லாம் வந்து நீங்கள் கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க இதுக்கு முன்னாடி விளாகில். ஸோ அதுக்கான என்னென்ன விளக்கங்கள் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். இப்போ இதில் நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து வீட்டில் நீங்கள் பவர் மிஷின் போட்டு தைக்கிறீங்கன்னா இபியில் சொல்லணுமான்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்சு யாரும் அப்படி இன்ஃபார்ம்லாம் பண்ணலை. ஓகேவா? இபியிலேருந்து வரவங்களும் யாரும் அது மாதிரி கேட்கலை. பட் இதை நான் சொல்லலாமா சொல்லக்கூடாதா அப்படின்னு கூட எனக்கு தெரியல. இதுக்கு முன்னாடி நாங்கள் இருந்த இடத்துலையும் சரி, இப்போ இருக்கிற இடத்துலையும் சரி, எனக்கு தெரிஞ்சு பக்கத்தில் வீட்டில் ஸ்டிச் பண்ணவங்க எல்லாருமே வீட்டில் பவர் மிஷின் போட்டு தான் ஸ்டிச் பண்ணாங்க. அவங்க நார்மல் வீட்டு கரண்ட்டில் தான் வந்து யூஸ் பண்ணாங்க. 3 பீஸ் லைன்லாம் வந்து வாங்கலை. ஓகேவா? ஸோ இப்போ நானுமே வந்து 3 பீஸ் லைன்லாம் வாங்கலை, நார்மல் வீட்டில் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பவர் வச்சு தான் நான் வந்து யூஸ் பண்ணுறேன். ரெண்டாவது, இப்போ நீங்கள் பவர் மிஷின் அப்படிங்கிறப்போ இப்போ நியூவாக வரக்கூடிய மாடல்ஸில் எல்லாமே வந்து பவர் சேவிங் மோட்ரு தான் வந்து ஃபிட் பண்ணுறாங்க. அதனால் உங்களுக்கு கரண்ட்டு பில் அதிகமாக வரும் அப்படின்னு நீங்கள் நினைக்க தேவையில்லை. கரண்ட்டு பில் வந்து நார்மலாக தான் வரும். ஓகேவா? இப்போது எனக்கு வந்து பார்த்திங்கன்னா கரண்ட்டு பில்லு ஒரு 600 700 அந்த மாதிரி வருது. இதுவே நான் கடையில் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தப்போ ஒரு 1000 1200 அந்த மாதிரி வந்து வந்துட்டு இருந்தது. இப்போது 600லேருந்து 700 ரூபாய்க்குள்ளே எனக்கு வந்து இபி கரண்ட் பில் அப்படிங்கிறது வருது. ஓகேவா? இது ஒன்று. இதனால நீங்கள் வந்து இபியில் சொல்லணுங்கிறது தேவையில்லை. நீங்கள் தாராளமாக வீட்டில் வச்சு ஸ்டிச் பண்ணுங்கள். ஓகேவா? ரெண்டாவது, வெளியில் வந்து போர்டு வச்சுருக்கிறீங்களா, வெளியில் வந்து இது மாதிரி நாங்கள் ஸ்டிச் பண்ணுறோம், என்னென்ன இதெல்லாம் ஸ்டிச் பண்ணுறோன்னு வெளியில் எதுவும் போர்டு வச்சுருக்கீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா நாங்கள் வெளியிலலாம் போர்டு வைக்கலை. ஓகேவா? சப்போஸ் வேணும்னா ஒரு ஃபோன் நம்பர் மட்டும் வேணால் நம்ம எழுதி வைக்கலாம். பட் நீங்கள் வந்து நாங்கள் இங்கே இங்கே என்னென்னது ஸ்டிச் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேனர் மாதிரியெல்லாம் நீங்கள் வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா நீங்கள் அந்த மாதிரி நீங்கள் பேனர் வைக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா உங்கள் வீட்டில் இருந்து ஒரு மெயினான ஒரு இடம் இருக்கும் இல்லையா, ஒரு லேண்ட்மார்க் இருக்கும்ல, ஒரு முச்சந்தியோ அல்லது ஒரு பக்கத்தில் ஒரு கோயிலோ அல்லது பக்கத்தில் ஒரு ஸ்கூல் காலேஜோ, இந்த மாதிரி உங்கள் வீட்டுக்கு வர்றதுக்கு ஒரு என்ட்ரன்ஸ் அந்த மாதிரி ஒரு மெயினான இடம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இடங்கள்ல நீங்கள் சின்னதாக ஒரு போர்டு மாதிரியோ அல்லது ஒரு சின்னதாக கட் அவுட்லேயே ரொம்ப சின்னதாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி அந்த உங்கள் வீட்டுக்கு வரணும்னா அதை கிராஸ் பண்ணி தான் வரணும் அப்படின்னா அந்த இடத்துல நீங்கள் வந்து உங்கள் ஃபோன் நம்பரோட நீங்கள் வந்து வச்சுக்கலாம். அது ஒரு பொதுவான இடமா இருக்கணும். ஓகேவா? அந்த மாதிரி இடங்கள்ல நீங்கள் வந்து வச்சுக்கலாம். அந்த இடத்துல உங்கள் ஃபோன் நம்பர் மட்டும் நீங்கள் இன்க்ளூட் பண்ணிக்கலாம். சப்போஸ் வெளியிலேருந்து வரவங்க பார்க்குறவங்க அந்த ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு உங்கள் வீடு எங்கே இருக்குதுன்னு அட்ரஸ் கேட்டு வர்ற மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க. பட் வீட்டில் வந்து வைக்க வேண்டாம். ஓகேவா?
வீட்லேயும் ஒரு சிலர் வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் இது இபியில் இருந்து ஏதாவது கேட்பாங்க அந்த மாதிரி உங்களுக்கு இருந்ததுன்னா நீங்கள் வீட்டில் வைக்க வேணாம். இப்போ நான் சொன்ன மாதிரி ஏதாவது ஒரு இடத்துல வந்து வச்சுக்கோங்க. இல்லைன்னா அவங்க வீட்டுக்கு என்ட்ரன்ஸ் ஆகிற இடத்துல ஏதாவது போஸ்ட்டு மரம், இல்லைன்னா ஏதாவது கம்பி வேலிகள் அந்த மாதிரி ஏதாவது இருக்குது அப்படின்னா கூட, இல்லை ஏதாவது ஒரு மரம் பெரிய மரமாக இருக்குன்னா கூட அந்த மரத்தில் கூட நீங்கள் அதை கட்டி வந்து விட்டுடலாம். ஓகேவா? அங்கேருந்து ஃபோன் பண்ணுறாங்கன்னா ஓகே இந்த வழியாக இங்கே வாங்க அப்படின்னு சொல்லிடலாம். உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் வந்துட்டு அவங்க தேடக்கூடாதுங்கிறதுக்காக அந்த ஃபோன் நம்பர் மட்டும் உங்கள் வீட்டுக்கு வெளியில் நீங்கள் எழுதி வந்து போட்டுடலாம். ஓகேவா? இந்த மாதிரி நீங்கள் வந்து பண்ணிக்கோங்க. நான் வந்து வீட்டில் போர்டும் வைக்கல, ஃபோன் நம்பரும் எழுதி வந்து போடலை. எனக்கு தெரிஞ்சவங்க கால் பண்ணி கேட்டுட்டு அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க கொடுக்குறாங்க. இந்த மாதிரி நம்ம சேனல் பார்த்துட்டு கொரியர் அனுப்புகிறவங்க கேட்டுட்டு கொரியர் அனுப்புகிறாங்க. ஓகேவா? ஸோ நீங்கள் அடிக்கடி அதிகமாக தைக்கணும், கஸ்டமர் அதிகமாக வர வைக்கணும்னு நினச்சிங்கன்னா வர்ற ஒவ்வொரு கஸ்டமர்கிட்டையும் நீங்கள் நீட்டாக பேசி அவங்களுக்கு நீட்டாக ஸ்டிச் பண்ணி கொடுங்க. அவங்க மூலமாக இன்னும் 1-2 கஸ்டமர் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி நீங்கள் ஒவ்வொரு கஸ்டமருடைய நேமும் ஃபோனில் வந்து சேவ் பண்ணி வச்சுட்டு டெய்லியும் நீங்கள் ஸ்டிச் பண்ணுறத நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸாக நீங்கள் வந்து போடலாம். இன்னும் முடியும்னா அவங்களுக்கு நீங்கள் இன்ஸ்டாகிராமில் ஒரு பேஜ் ஓப்பன் பண்ணி நீங்கள் ஸ்டிச் பண்ணுறது எல்லாமே நீங்கள் அதில் வந்து நீங்கள் போடலாம். அது மூலமாகவும் உங்களுக்கு கஸ்டமர் அப்படிங்கிறது அதிகமாக வருவாங்க. ஓகேவா? இது ஒன்று. ரெண்டாவது வந்து பவர் மிஷினுக்கு ஸ்டெபிளைசர் யூஸ் பண்ணணுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. ஸோ பவர் மிஷின் அப்படிங்கிறது வாங்கிக்கிறது நல்லது. எதுக்காக அப்படின்னா, நான் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோலேயே நான் சொல்லியிருப்பேன் உங்களுக்கு. நான் இப்போ ரூம் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி இருக்கிறதுல நான் ஸ்டெபிளைசர் எங்கே ஃபிட் பண்ணியிருக்கேன், எதனால் ஃபிட் பண்ணியிருக்கேன் நான் அதிலே சொல்லியிருக்கேன். பட் அதுக்கு கீழேயுமே இந்த கமெண்ட் கேட்டிருக்கீங்க, அதனால் நான் திருப்பியும் ஒரு தடவை சொல்லிடுறேன். ஸ்டெபிளைசர் எதுக்கு அப்படின்னா, இப்போ கரண்ட்டு வந்து நமக்கு சப்ளை வீட்டுக்கு வருது அப்படின்னா ஒரே மாதிரி வராது. சில நேரம் வந்து 1 பீஸில் வரும், ஒரு சில நேரம் 2 பீஸில் வரும். சில நேரம் பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து ஃபேன் லைட் எதுவுமே ஓடாது, ஆனால் கரண்ட்டு இருக்கும். அந்த மாதிரி கரண்ட் வந்து ஃபுல் சப்ளை இல்லாமல் நமக்கு அரை கரண்ட் அப்படின்னு சொல்லுவோம் நார்மலாக பேச்சு வழக்கில். அந்த மாதிரி கரண்ட் வந்து ஒரே இதில் இல்லாமல் கொஞ்சம் இந்த மாதிரி முன்ன பின்ன இருக்குது அப்படின்னா அந்த மாதிரி நேரங்களில் மிஷினுக்கு எந்த ஃபால்ட்டும் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் நம்ம ஸ்டெபிளைசர் யூஸ் பண்ணுறோம். இது நீங்கள் ஸ்டிச் பண்ணும்போது மட்டும் நீங்கள் ஸ்டெபிளைசராக இருக்கட்டும் மிஷினாக இருக்கட்டும் நீங்கள் ஆன் பண்ணிக்கலாம். நீங்கள் ஸ்டிச் பண்ணி முடிச்சோன்னே வந்து நீங்கள் எல்லா சுவிட்சுமே வந்து ஆஃப் பண்ணி வச்சிடுறது நல்லது. இப்போது பவர் மிஷின் எடுத்துக்கிட்டிங்கன்னா 20,000க்கு கம்மிங்கிறது புதுசு எதுவுமே இல்லை. நீங்கள் ஒரு ஓல்டு மிஷின் வாங்குறீங்கனாலுமே 12 ரூபாயிலேருந்து உங்களுக்கு கிடைக்கும், 12, 13லேருந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நம்ம வந்து இப்போ ஒரு 10,000க்கு மேலே போடுறோம், 20,000க்கு மேலே நம்ம போடுறோன்னா ஒரு 1,500 ரூபாய் 2,000 ரூபாய் செலவு பண்ணி ஒரு ஸ்டெபிளைசர் வாங்குறதுல ஒன்றும் நமக்கு குறைஞ்சி போயிடாது. ஸோ அதை வாங்கிக்கிறது நம்ம மிஷினுக்கு அது சேஃபு. ஸோ 20,000ங்கிற இடத்துல இன்னும் ஒரு 2,000 சேர்த்து போட்டு நம்ம ஸ்டெபிளைசரும் வாங்கிக்கிறது நல்லது. இது வந்து நம்ம மிஷினுடைய சேஃப்டிக்காக. ஓகேவா? ஸோ அப்படி சொல்லி தான் அதையும் வந்து சேல் பண்ணுறாங்க. ஸோ நான் வந்து ஸ்டெபிளைசர் வச்சுருக்கேன். ஸோ நீங்களும் உங்கள் மிஷினுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க. ஓகேவா? இது செகண்ட். அடுத்தது வந்து நீங்கள் யூஸ் பண்ணுற ட்ரைபேடு வந்து எங்கே வாங்குனீங்க, அது ரேட் என்ன, அதோட லிங்க் கேட்டிருக்கீங்க. இப்போ நீங்கள் நார்மலாக இப்போது இந்த வீடியோலேயே நான் வந்து இப்போ காமிக்கிறேன் பாருங்களேன். இந்த இது வந்து பார்த்திங்கன்னா நான் அமேசானில் தான் வந்து வாங்கினேன். நான் வாங்கும்போது இது 899 ரூபா அப்படின்னு நினைக்கிறேன். நான் வாங்கி கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷம் ஆயிடுச்சு. அப்போ இருந்து நான் இதுதான் யூஸ் பண்ணுறேன். இது வந்து நம்ம டேபிளில், மிஷின் டேபிளில் ஏதாவது ஒரு இடத்துல நம்ம இந்த மாதிரி ஃபிட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி தான் வந்து இருக்கும். இது வந்து நம்ம இப்போ டாப்பில் வச்சு வீடியோ எடுக்கிறதுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வந்து ஒரு ரிங் லைட்டோட கீழே வைக்கக்கூடிய ஒரு ஸ்டாண்டு வாங்குகிறோம் அப்படின்னா நம்ம சைடில் இருந்து தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ண முடியும். நம்ம ஃபோன் வச்சோன்னாலும், இல்லை நம்ம கீழே கட்டிங் போடுறோன்னாலும் அதில் வச்சோன்னா நமக்கு அதுவும் சாய்வாக தான் தெரியும். பட் இது வந்து நம்ம கொஞ்சம் டாப்பில் எடுத்து வைக்கும்போது நமக்கு வந்து அது இன்னும் நமக்கு டாப்லேருந்து ஸ்ட்ரைட்டாக நமக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு நீட்டாக இருக்குங்கிறதுனால நான் இது வந்து வாங்கியிருந்தேன். ரெண்டாவது ஸ்டாண்டுங்கிறப்ப வீட்டில் அங்கங்கே வைக்கும்போது அதுக்கு சேஃபும் கிடையாது, அடிக்கடி கீழே விழுந்துருது, பசங்க தட்டி விட்டுறாங்க. அப்படிங்கிறப்போ இது எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது. இதுக்கு லைட்டிங் வந்து நம்ம ரூமில் வந்து லைட் வந்து கொஞ்சம் நல்லா லைட்டிங் வந்து நல்லா இருக்கணும், அந்த மாதிரி இருக்கணும். இதுக்கு வந்து நம்ம ரிங் லைட் வந்து யூஸ் பண்ண முடியாது. இப்போ உங்களுக்கு ரிங் லைட்டோட சேர்ந்தே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி கிடைக்கிது. நீங்கள் அமேசானில் வந்து நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், ரேட் வந்து டிஃப்ரென்ஸ் ஆகுது. நீங்கள் கேட்டதுக்கப்புறம் இப்போ நான் ரீசெண்டாக செக் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு 600, 700, 800, 1000, 1400 வரைக்குமே இதே மாதிரி டைப் ஆஃப் இது இருக்குது. அதில் லென்த்து இதெல்லாமே அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் ரிவ்யூஸ் எல்லாம் பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. ஸோ நான் வாங்கின லிங்க் வந்து இப்போ இல்லை, அதில் இப்போ வேறு வேறு இதில் வந்து லிங்க் நிறையவே இருக்குது. நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்து வாங்கிக்கோங்க. இது இல்லாமல் என்கிட்ட இன்னொரு ஒரு ட்ரைபேடு இருக்குது. அது வந்து செல்ஃபி ஸ்டாண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து நமக்கு செல்ஃபி எடுக்கிறதுக்கான சின்னதாக ஒரு லைட்டும் வந்து உங்களுக்கு இருக்கும். அதுலேயே ஃபோன் ஹேங் பண்ணுற மாதிரியான ஒரு இது இருக்குது. அதோட பிக்சர் வந்து நான் ஆட் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. அது வந்து அதுவும் அமேசானில் தான் நான் வாங்கினேன். அது வந்து அமேசானோட ஓன் ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லி தான் போட்டிருந்தாங்க. அது வந்து நான் 700க்கு நான் வந்து வாங்கியிருந்தேன். ஸோ அது வந்து நான் இப்போ ஆன்லைன் கிளாஸ் எடுக்கிறதுக்கு இதுக்கு எல்லாமே அது வந்து நான் யூஸ் பண்ணிப்பேன். அதில் வந்து அந்த லெக் வந்து ரொம்ப நீளமாக இருக்காது, கொஞ்சம் ஷார்ட்டாக தான் இருக்கும். நம்ம உட்காந்து பேசுகிற மாதிரி இருந்தால் அந்த ட்ரைபேடு வாங்கினீங்கன்னா உங்களுக்கு அது ஈஸியாக இருக்கும். ஸோ நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ஓகேவா? ஸோ இந்த விஷயத்தை தான் நான் இந்த வீடியோவில் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சேன். ஸோ இந்த ப்ளவுஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் சேரீலாம் ஓரம் மடித்து வச்சுட்டு ப்ளவுஸ் வந்து சுருக்கமாக இருக்குன்னு அயன் பண்ண போனேன். கரண்ட்டு கட் ஆகிடுச்சு. அப்புறம் அயன் பண்ணி முடிச்சுட்டு வச்சுருக்கும் போது அது கரெக்டாக தம்பியும் எழுந்திரிச்சிட்டான். ஸோ ப்ளவுஸை வந்து கட்டிங் போட்டுட்டு தம்பிக்கு சாப்பாடெல்லாம் கொடுத்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு 3:30 மணிக்கு கரண்ட் வந்தது. ஸோ 3:30 மணிக்கு உட்காந்து ஈவினிங் ஒரு 6:30 மணி ஆகிடுச்சு 2 ப்ளவுஸும் முடிக்கிறதுக்கே.
இடையில பெரியவனும் ஸ்கூல்லேருந்து வந்துட்டான், இவனும் எந்திரிச்சிட்டான். அப்படியே இவனையும் கூட பார்த்துட்டு அப்புறம் அந்த ஹூக் வைக்கிறதுக்கு பக்கத்து வீட்டு பொண்ணை அந்த பொண்ணையும் வர சொல்லிவிட்டு அந்த பொண்ணுக்கு ஹூக் வைக்கிறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்துட்டு ஸோ ஸ்டிச் பண்ணி முடித்து அவங்களுக்கு நான் வர சொல்லி கூப்பிட்டு கொடுத்துட்டேன். மூணாவது ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி வச்சுருந்தேன், அவங்க அப்புறமா வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ கையோட அதையும் ஹூக் வச்சு எல்லா வேலையும் முடித்து எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் அன்னைக்கு வேலையை அதோட முடிச்சாச்சு. அதுவே எனக்கு ரொம்ப டயர்டாக தான் இருந்தது. ஸோ இதுவே இன்றைக்கி போதும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து விட்டுட்டேன். ஸோ அடுத்த நாள் வந்து வேலைகள் எப்பயும் போல் நமக்கு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ இந்த மாதிரி தான் இன்றைக்கி வந்து எனக்கு நாள் அப்படிங்கிறது போணுச்சு. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் அழுத்திடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்களும் என்னோடய வீடியோஸை மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.